பொறுமையின் சிகரம். பார்க்குறதுக்கு சூடு சொரணை கெட்டவன் மாதிரி இருப்பாங்க. ரிஷபராசியை பார்த்து நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க. என்ன பண்ணாலும் பரவாயில்லை, அமைதியாக போயிடறாங்க. ஊருக்குள்ளே எரிமலை மாதிரி இருக்கும், என்னைக்கு வெடிக்கிறோம்னு தெரியல. ஆனால் ஒருத்தனும் நிற்க மாட்டீங்க. இஷ்டத்துக்கு பேசுகிறது, இஷ்டத்துக்கு என் வாழ்க்கையில் விளையாடுறது, பணிஞ்சு போனால் பயந்து போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களை விட மாட்டேன்னு எனக்கு என்ன பண்ண தெரியும்? பொறுத்த வரைக்கும் மனசுடைய குமரல் இப்படித்தான் இருக்கும். ஆனால் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கையை ஒரு சீராக வாழணும். யார் கையும் பிடிச்சு வாழக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேவையை நாமளே பார்த்துக்கலாம். நம்மளை தேடி வரவங்களுடைய தேவைகளையும் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்ய மேலே ஏற்றி விடலாம். இதுதான் ரிஷபம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உங்களை தொட்டவன் செத்தாம்பா சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எதிரிகள் எல்லாம் சிம்ம சொப்பானமாக விளங்கக்கூடிய காலகட்டம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதிக்கு பிறகு எல்லாம் உங்களுடைய எதிரிகளோட கொட்டம் எல்லாம் சுத்தமாக அடங்கி விட்டுருவீங்க. உங்கள் கை ஓங்கி நிற்கும், வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இல்லை ஏண்டா யானைக்கு ஒரு காலம் வரும், பூனைக்கு ஒரு காலம் வராதான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த காலம் மாதிரி இத்தனை நாளாக உயர்வுக்காக வேலை பார்த்துட்டு இருந்த நீங்கள் இப்போ உயர்வை அடைய போகிறீங்க. இத்தனை நாளாக உங்களை அடக்கி ஆளணும்னு நினச்சவங்க எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அது என்ன, எப்படி, எதனால் சில கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. ரிஷபராசிக்காரவங்க இப்போவும் என்ன சந்தோஷமாக தான் பார்க்குறீங்க. பட் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதக அமைப்பில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இந்த மாதிரி எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகிறது, எந்த கிரகங்கள் கூட கூட்டணியில் இருக்காங்க, இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் வரப்போகுது நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதற்காக உங்கள் வழிபாடு என்ன, பரிகாரம் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொது பலன்கள் அப்புறம் நட்சத்திர பலன்கள் தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் எங்கே போனாலும் எதை நீங்கள் செஞ்சாலும் சிவபெருமானை மட்டும் மறந்துடாதீங்க. ஓம் நமச்சிவாயா இதை சொல்லிட்டு எதுவானாலும் தொடங்குங்க, நல்லது நடக்கும். கமெண்ட்டில் 3 முறை பதிவிடுங்க. சிவபெருமானுடைய வழிபாடு உங்களை மேலும் கொண்டு வந்து சேர்த்துரும், உங்கள் கொடியை கையில் கொடுத்துரும். அது என்னன்னு பார்க்கலாமா? ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு அவருடைய மந்திரத்தை சொல்ல சொன்னாலும் சரி, இல்லை ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, 3 முறை சொல்லுங்கள். ஒரு மாற்றத்தை இப்போவே உணர முடியும். கமெண்ட்டில் 3 முறை கமெண்ட் பண்ணுங்கள். அனுகிரகம் நேர்மறை ஆற்றலாக உங்களுக்குள்ளே பிறக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்போவே உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? கவலையே வேணாம். இதுவே வந்து ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ புது பிறப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போது உங்களுக்கு வந்து நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒவ்வொரு நாள் நடக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்துக்கும் காரணம் கர்த்தான்னு பார்த்தோம்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய அனுகிரகம் தாங்க. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் சிவபெருமானை நினைக்கணும். எங்கும் சிவாயம், எதிலும் சிவாய, யாதும் சிவா, யாவும் சிவா, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒளியும் சிவாய, ஒளியும் சிவாய, பிரம்மம் சிவாய, நாளும் சிவாய, கோளும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, ஓம் நமச்சிவாயா. மொத்தத்துக்கும் உங்களுக்கு சிவபெருமான் கிட்ட அர்ப்பணிச்சிருங்க. ஒவ்வொரு நாளுக்கும் சிவபெருமான் பொறுப்பேற்றிருப்பார். இது வந்து ரிஷபராசிக்கு மட்டும் இல்லைங்க, யார் ஒருத்தவங்க சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்கிறீங்களோ நீங்கள் அவருடைய சொத்தாக மாறிடுவீங்க. உங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவருடையது. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவரே பொறுப்பேற்றுப்பார். நல்லதும் நீயே கெட்டதும் நீயே, எம்பெருமான் பார்த்துக்கோ அப்படின்னு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். வரக்கூடிய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் அவர் பொறுப்பேற்கிறாரு. எதுக்கு நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லைங்க. ஓம் நமச்சிவாயா பேசுகிறப்ப வந்துட்டு உணர்ந்திருக்கும் ரிஷபராசி இதை உணர்ந்து தான் ஆகணும். உணரத்தான் உங்களுக்கான வெளிச்சம் பாதையை வர பிறக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறோம். தொடக்கமே இவ்வளவு பெருசாக வருதுங்க. தப்பாக நினைக்காதீங்க. கடவுளை உணர்ந்தவங்களுக்கு இது பிடிக்கும். எனக்கு இந்த மாதத்தினுடைய பலன்கள் மட்டும் போதும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்கார்றாங்க? ரிஷபராசி karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் பொதுவாக ரிஷபம்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் இடமாற்றம் ஆகிறதுக்கு உங்களுக்கு அதை நன்மைகளை அள்ளி கொடுக்கிற அமைப்பு சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு உயர்வான வாய்ப்பு, வாழ்க்கை நிலைக்கு இவர்தான் காரணகர்த்தா. உறவு நல்லா இருக்கணும், செல்வ வளம் கூடணும், எல்லாத்துக்குமே ஒரு மனுஷனுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே வாழ்க்கைக்கு இவர்தான் குரு. இவர் வந்து 2 முறை மாற்றம் ஆகிறது, 2 முறை இடப்பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது நன்மைகள். ஓகேங்களா? ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்கள் காரியங்களில் வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு. ஒரு விஷயத்தில் மட்டும் ரிஷபராசி நிதானமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே நிதானமாக செய்வது நல்லது. இவங்க வந்து பாதத்துக்கு அடிமை, படபடன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. அப்படியே எப்பேற்பட்ட ஒரு கோபமாக இருந்தாலும் பாசங்கிற ஒரு பேச்சுக்கு இவங்க வந்து அடிமை. அதனால் நிறைய இழந்திருக்காங்க. அப்படி உணர்ச்சி வசத்துக்கு இடம் கொடுக்காம நிறுத்தி நிதானமாக அணுகுவீங்க. அப்படின்னா வெற்றி கிடைக்கும். வெற்றி உங்களுக்கானது. இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசி நிறைய பேர் பார்த்தீங்க. இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா வெற்றின்னு கூட பெயர் வச்சுக்கோங்க. அதாவது வெற்றிவேல், வெற்றிமாறன், இந்த மாதிரி ஏதாவது பெயர் வச்சுருப்பீங்க. வெற்றி அப்படிங்கிற அர்த்தத்துக்கான பெயர் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எந்த விஷயத்தை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேணாம். சிம்பிளாக என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி திட்டம் போட்டு பண்ணால் போதும். அதீத பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப கடுமையாக போட்டுட்டு அப்படியே வளர்க்கணுங்கிறது எல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து பயணங்கள் எல்லாமே அனுகூலமாக பலன்கள் கொடுக்கும். குறிப்பாக இந்த பயணங்கள் மூலம் உங்கள் மனசுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக குருவினுடைய பார்வையினால் உங்களுக்கு அனைத்து தடைகளும் அகலப்போகுது. எப்படி இருக்குது பாருங்களேன். பக்கமே நீ யார் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு என்ன நன்மைகள் குறைவாக வந்துட போகுது? தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்கு தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி அது தொடர்பான அலைச்சல்கள் எல்லாமே சரியாக போகுது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா பணியாட்களாக இருக்கீங்க, மாத சம்பளம் வாங்குறீங்க, இல்லை தினக்கூலியாக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த செயல்பாடுகள் தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும், அனுகூலமான பலன் கிடைக்கும். முக்கியமாக வருமானம் இருக்குங்க. ஆனால் உங்களுடைய கோபத்தை தூண்டும்படியாக ஒரு சிலருடைய செயல்பாடுகள் இருக்கும். நீங்கள் கோபப்படும், இதனால் காரியம் கெட்டு போகணும். இதுதான் வந்துட்டு குறிக்கோளாக இருந்திருக்கும். சில பேருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து எரிச்சலாக இருக்கும். சமயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் ரிஷபராசி வந்து ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, எந்த தொழில் வேணால் செய்யுங்க, இல்லை கூலி வேலை கூட பாருங்கள், மருத்துவத்துறையில் இருங்க, அரசாங்கத்துறையில் இருங்க, எல்லாருமே லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். அடுத்து உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருக்கும். இதை காரணம் காட்டி ரொம்ப அதிக நேரம் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படலாம். பட் அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு அனுகூலமாக பயன்படுத்திக்கணும். அதை மேல் பதவி உயர்வுக்கு சம்பள உயர்வுக்கு ரெடி ஆகணும்னு பார்த்து சூதானமாக இருக்கணுங்க. யார்கிட்டையும் வார்த்தையை விட்டுவிடக்கூடாது. முக்கியமாக கட்டுப்படுத்திக்கணும். என்ன பண்ணாலும் இவன் ஒரு மாதிரி அமைதியாக தான்யா இருப்பான், இவங்களுக்கு ஒரு பெரிய போஸ்டிங்கே போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இப்போ கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி மேல் அதிகாரி உணரணும். செயல்பாடு உங்ககிட்ட இருக்கணும். நடிக்க தெரியாது, உங்களை விட ஒரு மகா நடிகனை வெளியே பார்க்க முடியாது. ஆனால் என்ன, உண்மைக்கு புறம்பாக எதுவும் பார்க்க மாட்டீங்க. பார்த்தும் பார்க்காத மாதிரி அமைதியாக இருப்பீங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆயுதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தாத போது கவனமாக இருங்க. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு ஏற்படும் எல்லா வகைகள்லையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தோடு வந்துட்டு பார்த்திங்கன்னா கலந்துட்டு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சொல்லப்போனால் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேறும், சந்தோஷப்படுவீங்க. குலதெய்வ வழிபாடு இது மாதிரி கூட இருக்கும். அடுத்ததாக வாழ்க்கை துணையிலான நன்மைகள் உண்டாகும். குழந்தைக்காக கொஞ்சம் அதிகமாக பாடுபடுவீங்க. ஏன்னா குழந்தை மீது அதீத பாசம் கொண்டவங்க. அதே மாதிரி விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது ஏற்படும். உறவுக்காரவங்களுக்கும் நண்பர்கள்கிட்டையும் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நிதானம் தேவை. சொந்தக்காரவங்க கலகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லார்கிட்டையும் நம்மளே ஒருத்தவங்க சொந்தக்காரவங்க இருந்தோம்னா அவங்களே கை நீட்டி இதுதான் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒத்து போக மாட்டோம், எல்லாரும் நமக்கு ஒத்து வர மாட்டாங்க. பாருங்களேன். அடுத்து குழந்தைகள் வந்துட்டு வெளிநாடு சென்று படிக்க உங்களுடைய முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படுறது நீங்கள் தான். சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுவீங்க. விட்டால் போதும் ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் படபடன்னு அப்படியே கொதித்து போயிடுவீங்க. கடினமான நாள் முயற்சி பண்ணுறீங்க, வந்துட்டு பண்ண வேணாம், சாதாரணமாக பண்ணுங்கள். அதுலேயே வெற்றி கிடைக்கும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்சி சார்ந்த தொண்டர்களும் உங்களை நெருங்கியவர்களும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்தில் உங்களுக்கான சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பதவிகள் கூட நீங்கள் ரெக்கமெண்ட்டு பதவிகள் தேடி வரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி அடைய போகிறீங்க. வருமானம் நல்லா இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். சக கலைஞர்களாகவே உங்களுக்கு நன்மைகள் உண்டு. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது கலைஞர்களுக்கு மட்டுமில்லை, ரிஷபராசியை சேர்ந்த அனைவருக்குமே சேர்த்து தாங்க வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேரும். குறிப்பாக பெண்கள் கண்டிப்பாக வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அடுத்தது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. அதிகமாக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். வாகனத்தில் பயணம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிஷபராசிக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியுமா? என்ன செஞ்சாலும் சரி கவனமாக செயல்படுங்க. வேறு ஒன்றுமே உங்களுக்கு நான் பெருசாக எதையும் சொல்லலைங்க.
சாதகம். பயப்படவே வேண்டாம். எதிரிகளை எல்லாம் வந்து அடக்கிடுவீங்க. டேய் ஓடுறா அப்படிங்கிற மாதிரி ஓடிடுவாங்க. வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். விவேகத்தை தாண்டி வேகம் வந்துட்டு வேலை செய்யக்கூடாது, பார்த்துக்கோங்க. கடகடன்னு பலன்களை நான் சொல்லலை. தொழிலில் வேலை நல்லது கிடைக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். பிரகாசமான வாய்ப்பு உங்களை தேடிட்டு வரும். தங்க நகை ஆபரணங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும். அடுத்து நட்சத்திர பலன்கள். karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். நினைச்சதை சாதிக்கக்கூடியது நீங்கள். யோகமான மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. சூரியனால் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வந்து பார்த்திங்கன்னா தொழிலை வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது வந்து இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நல்லதும் அப்படி நடக்கிறதுக்கான ஒரு யோகமாக இது பார்க்கப்படுது. இந்த யோகமான கால முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறாருங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சேர்க்கை வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்துகிறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வேலைப்பாடுகளில் வந்துட்டு கவனமாக இருக்க சொல்லி அறிவுறுத்துவார். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு கொடுக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உங்களுடைய நிலைமை மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, முதலீடு செய்வீங்க, லாபத்தை கொடுக்கும். பிள்ளைகளோடு நலன் அக்கறை கொடுக்கும். வாழ்க்கை துணையோடு நீங்கள் செயல்படுவீங்க. வாழ்க்கை வளமாக மாறும். மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியமாக பார்க்குறதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 10, 15 இந்த இரண்டு சுப நிகழ்ச்சிகளோடு தொடங்குங்க, பயன்படுத்திக்கங்க. rohini நட்சத்திரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் மட்டுமே தரக்கூடிய மாதமாக பிறக்குதுங்க. மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது இருக்கும், சூழ்நிலை இருக்கும். புதிய பொருட்கள் எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. ஒரு நல்ல நிலையில் இருக்க போகிறீங்க. குடும்பத்தோடு கோவில் போயிட்டு வருவீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயினால் எல்லாமே வெற்றியாக மாறும். நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புது சொத்து வாங்கக்கூடிய நேரம் வரும். பலன் உண்டு. ராகு கேது மாற்றம் வாய்ப்பை தேடி கொடுக்குறாங்க. எதிர்பார்த்த வருமானம் ஏற்படுங்க. உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்ட தொழிலில் மாற்றம் ஏற்படும்.
சனி பகவானின் அவருமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் செல்வதினால் தொடர்ந்து நன்மைகள் தொடரும். வாழ்க்கை துணையை அக்கறை காட்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிங்க. அதுதான் உங்களுக்கு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 11, 15ஆம் தேதி இந்த நாளில் சுப நிகழ்ச்சியோடு தொடங்குங்க. பயன்படுத்திக்கிங்க. நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் 2ஆம் பாதம். நினைச்சதை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. வெற்றியாக மாத்திர தடைப்பட்ட வேலைகள் கடகடன்னு நடக்க போகுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கும் லாபஸ்தானத்தில் வரக்கூடிய ராகுனால வருமானம் உயரும். மதிப்பு கொடுப்பாங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக மாறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் பதவி உயர்வு கிடைக்கும். காவல், இராணுவம் இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ரியல் எஸ்டேடு வருமானம் கூடும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு அதிகரிக்கும். இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறு வியாபாரிகளுக்கு கூட முன்னேற்றம் ஏற்படும். லாபத்தை பார்க்க முடியும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதத்தில் 6ஆம் தேதி, 9ஆம் தேதி இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சியோடு தொடங்குறத பார்த்துக்குங்க. நன்மைகள் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. பொருளாதார பிரச்சனை தீரும். பண வரத்து கூடும். மனசுக்கு நிம்மதி ஏற்படும். அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 3, 4 பொதுவான ரிஷபராசி ஜூன் மாதத்துக்கு சாதகமான நாட்கள் தினங்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். மற்றபடி ரிஷபத்திற்கு ஏறுமுகமாக உள்ளது. ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பலன்களை சொல்லும்போது மனசுக்கு சந்தோஷம் பிறந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு விஷயங்கள் நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில பலன்கள் மாறுபடலாம். அப்படி சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்க அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.